நெடுஞ்சாலைத்துறை தாம்பரம் உட்கோட்டம் வேளச்சேரி முதல் தாம்பரம் சாலை மற்றும் தாம்பரம் முதல் முடிச்சூர் சாலை வரை நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றுதல் மற்றும் சாலைகள் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக இருந்து வருவதால் சரி செய்ய வேண்டி சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு வைக்கப்பட்டது. அதற்கு மாவட்ட ஆட்சியர் தாம்பரம் மாநகராட்சிக்கும் கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறைக்கும் துரிதமாக நடவடிக்கை எடுக்குமாறு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த புகார் மனுவின் பிரதிபலிப்பாக இன்று கிழக்கு தாம்பரத்தில் உள்ள நடைபாதை கடைகள் ஆக்கிரமிப்புகள் அகற்றுவதில் பாரபட்சமாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் நடந்து கொள்வதாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அங்குள்ள பொதுமக்களின் கருத்தாக இருந்து வருகிறது. இனிவரும் காலங்களில் வாகன பெருக்கத்தின் காரணமாக மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகும் நிலை ஏற்படும் என்றும், இந்த துறைகள் தற்போது மேற்கொள்ளும் பணி வெறும் கண் துடைப்புதான் என்றும், இதை யார் கேட்பது என்றும் பொதுமக்கள் ஆதங்கம். அதிகாரிகள் செவி சாய்ப்பார்களா? மக்களின் குரல்.